ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். பகவதர்ப்பணமாகாத உணவை எப்போதும் சாப்பிடலாகாது. புஷ்பம், சந்தனம், தாம்பூலம் எதுவாகிலும் பகவத் சேஷமாகாததை பயன் கொள்ளலாகாது. எம்பெருமானுக்கு பண்ணும் திருவாராதனம் ஒரு யஜ்ஞம். அதில் அவனுக்கு அமுது செய்விக்கப்பட்ட அவன் கண்டருளின பிரசாதத்தையே நாம் உடல் தரிப்பதற்காக உண்ண வேணும். அதேபோல் புஷ்ப சந்தனாதி போக்கிய பதார்த்தங்களும். உடுத்து களைந்த நின் பீதக வாடையுடுத்து கலத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடுமித்தொண்டர்களோம் என்ற பெரியாழ்வார் திருவாக்கு காண்க. திருப்பல்லாண்டு 9. கீதையிலும் பகவதாக்ஞை இப்படியேயுள்ளது. யத்கரோஷி யதஷ்நாதி தத்குருஷ்வ மதர்ப்பணம். 9ஆம் அத்தியாயம் 27ஆம் பதம். நமது இல்லங்களில் தளிகை பண்ணுவது நமக்காக வல்ல, எம்பெருமான் திருவாராதனத்துக்காக என்ற மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேணும். புஞ்சதே தேத்வகம் பாபா ஏ பச்சந்தியாத்ம காரணாத். கீதை 3வது அத்தியாயம் 13வது பதம். எவர் தங்களுக்கென்று சமைத்து உண்கிறார்களோ அவர்கள் பாபத்தையே புசிக்கிறார்கள். ஸ்ரீவசனபூஷணம் பிரபன்ன தினச்சரியையிலும் இது வலியுறுத்தப்படுகிறது. 243. தேகதாரணம் பரமாத்ம சமாராதன சமாப்தி பிரசாத பிரதிபத்தி என்கிற புத்தி விசேஷமும் என்பது காண்க.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.